அன்புடன் அந்தரங்கம். இது வந்து தினமலரில் ஒரு ஆர்டிக்கல் வரும். அதை சமீபத்தில் நான் படித்தேன். அதில் உள்ள விஷயம் என்னன்னா, ஒரு கணவன், அவருக்கு ஒரு 35 வயசு, 2 குழந்தைங்க, அழகான மனைவி. அவர் நல்லா வேலைக்கு போய் நல்ல சம்பாத்தியத்தில் இருக்கார். திடீர்னு அவர் உடம்புல சில வெண் புள்ளிகள் தென்பட அதை வந்து டாக்டர்கிட்ட போய் காட்டினாக்கா, இது வந்து ஒரு மன அழுத்தத்தில் கூட வரலாம், உங்கள் பரம்பரையில் இப்படி ஏதாச்சும் வந்திருக்கான்னு கேட்டதுக்கு அப்படிலாம் இல்லை சார் அப்படின்னு டாக்டர்கிட்ட சொல்ல, இது வந்து காலப்போக்கில் போயிடுங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு அந்த மருத்துவர் சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த வெண்புள்ளியை பார்த்து மனைவி வந்து அவரை விட்டு ஒதுங்க ஆரம்பிச்சது. அடுத்த கட்டமாக அவருக்கு தனியாக தட்டு, தனியாக டம்ளரு, தனி படுக்கை அறை அப்படிலாம் ஒதுக்க ஆரம்பிச்சது. அடுத்த ஸ்டேஜில் தன்னுடைய குழந்தைங்களை அவரோட சேராமல் பார்த்தது. இவ்வளவுக்கும் அந்த பெண் நல்லா படித்த பெண், அதை நீங்கள் கவனிக்கணும், ரொம்ப நல்லா படித்த பொண்ணு அது. அப்புறமா இந்த இவருக்கு சாப்பாடெல்லாம் இவருடைய அம்மா தான் செஞ்சு கொடுத்தாங்க. அதன் பிறகு டைவர்ஸுக்கு அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டு இவரோட வாழ மாட்டேன்னு. ஆனால் பல பேர் அந்த பெண்மணிக்கு அட்வைஸ் எல்லாம் சொல்லி கொடுக்க சொல்கிறாங்க, ஆனால் அவ கேட்கவே இல்லை. இது வந்து என்ன செய்யறதுன்னு சொல்லி தினமலரில் அவர் தன்னுடைய ஆதங்கத்தை தெரிவிச்சிருந்தார். அதுக்கு சரியான தீர்வு ஒன்று சொல்லியிருந்தாங்க அந்த சம்பந்தப்பட்ட மனநல மருத்துவர் டாக்டர். நீங்கள் இப்படிப்பட்ட மனைவி விட்டு ஒதுங்கிறது நல்லதுதான், நீங்கள் வந்து அடுத்த கட்டமாக யோசனை பண்ணுங்க, புக்கு படிங்க, 4 பேர்கிட்ட பழகுங்க, எல்லார்கிட்டையும் நீங்கள் வந்து மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு என்னென்ன இருக்கோ அதெல்லாம் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நல்ல தீர்வு தான். எதுக்கு இதை சொல்கிறேன்னா, 1954 தூக்கு தூக்கின்னு ஒரு படம், அதை வந்து இப்போ கூட நீங்கள் வந்து யூடியூப்பில் போய் பாருங்க. அது வந்து பழைய ஒரு கதை, அதை வந்து படமாக்கியிருப்பாங்க. சிவாஜி கணேசன் பத்மினி நடித்த படம். அதில் வந்து ஒரு முக்கியமான கருத்து என்னன்னா, ஒரு குருநாதர்கிட்ட ஹீரோ போய் அவர்கிட்ட பழகக்கூடிய சூழ்நிலை வரும்போது அவர் வந்து 5 விஷயத்தை சொல்லுவார். என்னன்னா, கொண்டு வந்தால் தந்தை, கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் தாய், சீர் கொண்டு வந்தால் சகோதரி, கொலையும் செய்வாள் பத்தினி, உயிர் காப்பான் தோழன். இந்த 5 விஷயத்தையும் இது வந்து பொய்ன்னு நிரூபிக்கிறதுக்காக ஹீரோ போவாரு. ஆனா இது பொய் கிடையாது. இதுல முக்கியமான விஷயம், கொலையே செய்வாள் பத்தினி அப்படிங்கிறது தான் மெயின் இருக்கும். அதுல அப்படி நடக்கும். ஏன்னா அப்பயே ஆதி காலத்திலேயே இந்த 5 விஷயங்கள் கிட்டத்தட்ட பல நூற்றாண்டு முன்னாலேயே இது கொண்டு வந்தது. அதனால நம்ம வந்து ஏதோ ஒரு இடத்துல தான் சிலது நடக்கும். அதனால எதுக்கு இதை சொல்றேன்னா, சில பேர் ரொம்ப அவசரப்பட்டு மனைவி மேல உள்ள காதல்ல பல சொத்துக்களை தன்னுடைய மனைவி பேர்ல எழுதி வச்சுட்டு கடைசியில பிச்சைக்காரனா ஆன கதைகளும் உண்டு. அதுக்கு உதாரணமா தூத்துக்குடி ஒரு சம்பவம், அது சமீபத்தில் நடந்தது. அந்த கணவர் வந்து சிங்கப்பூர்ல போய் நிறைய சம்பாதிச்சு மனைவி பேர்ல அனுப்பிச்சு மனைவி பேர்லயே சொத்துக்கெல்லாம் வாங்கி பிறகு இங்க வந்து செட்டில் ஆக வரும்போது அந்த மனைவி வேற ஒரு கள்ள தொடர்பு ஏற்பட்டு அது வந்து கணவனை புறக்கணிச்சு அதன் பிறகு அந்த கணவன் தன்னுடைய தாய் மாமனோட சேர்ந்து அந்த பெண்ணை கொலை பண்ணிட்டார். அதனால எதையுமே நீங்க வந்து தன்னுடைய மனைவி பேர்ல எதையும் எழுதிடாதீங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி ரெண்டு பேரும், நீங்களும் சரி உங்க மனைவி சரி, பேர்ல சொத்துக்களை எழுதுங்க. அதே சமயத்துல ஒட்டுமொத்தமா தமிழ் பெண்கள் இந்திய பெண்கள் தவறானன்னு சொல்லிட முடியாது. அதுக்கு இன்னும் கதை கிடையாது, உண்மையான விஷயம். 6 வருஷத்துக்கு முன்னால தினசரி பத்திரிகையில வந்தது. கடலூர்ல நடந்த விஷயம். ஒருத்தர் வந்து ஒரு பெண்ணை போய் பார்க்குறாரு, பெண்ணு பிடிச்சிருக்கு. பிடிச்ச பிறகு கல்யாணத்துக்கு எல்லாம் முடிவு பண்ணிடுறாங்க, பத்திரிகையெல்லாம் அடிக்கிறாங்க. இதுக்கு இடையில இந்த பெண்ணோட வந்து டெலிஃபோனில், அதாவது செல்லில் வந்து பேச்சு அடிக்கடி பேசுகிறாங்க. இவர் வந்து பத்திரிகையை கொண்டு போய் கொடுக்கும்போது எதிர்பாராம நடந்த விபத்தில் அவர் இறந்துறாரு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே இவ்வளவுக்கும் அந்த பெண் அவரோட பழகலை, டேட்டிங் போல, எங்கேயுமே போகல. உடனடியாக இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே சூசைட் பண்ணிக்கிட்டு இது வந்து பெரிய செய்தியாக போட்டிருந்தாங்க. அதாவது எந்த அளவுக்கு அந்த பெண்ணு அவர் மேலே அவ்வளோ காதலாக இருந்து அவர் இறந்த உடனே இந்த துக்கத்தை தாங்க முடியாமல் இறந்தது வந்து மிகப்பெரிய விஷயம். முறையில் என்னுடைய ரத்த சம்பந்தப்பட்ட முறையில் நடந்த என் கண் முன்னால் நடந்த ஒரு விஷயம். அவங்க வந்து எனக்கு அக்கா முறை வேணும். அவங்க வந்து ஒரு நர்ஸாக இருந்தாங்க. அவங்களுக்கு திருமணம் நடந்தது. வந்த கணவர் வந்து ரொம்ப குடும்பக்காரர். குடும்பக்காரர்னா அந்த அளவுக்கு சேடிசம் பண்ணி அவ்வளோ துன்புறுத்தினார். அவங்களுக்கு வந்து 2 குழந்தை பிறந்தது.
ஒரு பையன், ரெண்டும் பையன். திடீர்னு அந்த அம்மாவுக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டது. போய் ஆஸ்பத்திரியில் அட்மிஷன் பண்ணாக்கா, அது அரசு ஆஸ்பத்திரியில் தான் அவங்க வந்து செவிலியராக வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு கேன்சர், அதுவும் ஸ்டேஜ் கடந்து போச்சு. அவங்க இறந்துட்டாங்க. இறந்த பிறகு இப்போ வந்து அந்த குழந்தைங்களுக்கு அப்போ வந்து ஒரு 5 வயசு 3 வயசு அந்த ரெண்டு குழந்தைங்களுக்கும் வேற ஒரு கல்யாணம் பண்ணணும். அந்த கல்யாணத்தை பண்ண வச்சது என்னுடைய அம்மா தான். கல்யாணத்தை முடித்த பிறகு கொஞ்ச காலத்தில் அவங்க வந்து நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அவருக்கு வந்து ஒரு பொண்ணும் ஒரு பையனும் பிறந்தாங்க. இப்போ வந்து ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு என்ன நடந்ததுன்னா, அவர் உடம்புல ஒரு அலர்ஜி மாரி ஏற்பட்டு தோலெல்லாம் உரிய ஆரம்பிச்சது. பிறகு அதுலேருந்து சீழும் ரத்தமும் வர ஆரம்பிச்சது. அது பயங்கர சுமலும் அடிக்கும். சத்தியமாக யாராக இருந்தாலும் அதை சகிச்சிக்க முடியாது. ஆனால் இந்த கல்யாணம் பண்ணி வச்சாங்களே எங்கள் அம்மா, அந்த பெண்ணு ரொம்ப படிக்கலை, பெரிய அளவுக்கெல்லாம் இல்லை, ஒரு 10ஆவது கிளாஸ் தான் படிச்சிருக்கு. அந்த கணவனை அவங்கள வந்து என்னுடைய பிரதர்லாம் வச்சிங்களா, அவர் வந்து என் பிரதர்ல முறை வேணும், அவர் அப்படி கவனிச்சாங்க. உண்மையிலேயே இதை வந்து என் மனைவியும் சரி, எல்லாரும் எங்கள் ரிலேஷனும் சரி, இந்த அளவுக்கு நம்ம கவனிச்சிருக்குமாமா ஒரு கொஷினை எழுப்பினா அதுக்கு சரியான பதில் கிடையாது. அந்த அளவுக்கு அந்த பெண்மணி தன்னுடைய கணவனை அப்படி கவனிச்சது. அதை இதெல்லாம் தொடச்சி விட்டு அவருக்கு மருந்து போட்டு அந்த பணிவிடையெல்லாம் நம்ம வந்து அந்த அம்மாவை பற்றி பல பேர் நமக்கு பிடிக்காம கூட இருக்கும். ஆனால் இந்த சர்வீஸ் பண்ணதை பார்த்து நாங்கள் எல்லாமே பிரமிச்சோம். நானும் என் மனைவி எல்லாருமே பிரமிச்சோம். இந்த அளவுக்கு யாராச்சும் செய்வாங்களான்னாக்கா சத்தியமாக செய்ய மாட்டாங்க. இப்படியும் இருக்காங்க. அதனால ஒரு மனைவி அமைகிறது அது கொடுத்து வச்சிருக்கணும். சரியான மனைவி அமையணும்னா நம்ம ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருந்து நல்ல அம்மா அப்பா அந்த ஒரு தகுதி இருந்தாதான் நமக்கு நல்ல மனைவி அமையும். ஏன்னா நல்லா மனைவி அமைஞ்சாதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்.